Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம இன்று ஒரு தகவல் ப்ரோக்ராம் பார்க்குறோம். இதில் வந்து நான் 6 செட் ஆஃப் கார்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து Universe ஏஞ்சல்ஸ் என்ன கைடன்ஸ் உங்களுக்கு தராங்கன்னு பார்க்கலாம். ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களோட கண்களை மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே ப்ரீத் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த நம்பர் செட் கார்டு வந்து சூஸ் பண்ணணும்னு தோணுதோ அந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணி பாருங்கள். சரியா? சரி, இப்போ நம்ம ரீடிங் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்பர் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு Universe ஏஞ்சல்ஸ் என்ன கைட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் 1 சூஸ் பண்ணவங்க மோஸ்ட் ஆஃப் இது வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது. ஓகேவா? இப்போ நீங்கள் பார்க்குறவங்க லவர்ஸாக இருப்பீங்க, இல்லைனா திருமணமானவங்க. உங்களோட பர்சன் இப்போ உங்களுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு பிரேக் இருந்துச்சுன்னா அது எல்லாமே இன்றைக்கி டே வந்து உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு கம்யூனிகேஷன், உங்கள் எக்ஸ் பர்சன் கிட்டேருந்து ஒரு கால் இல்லை மெசேஜ் அந்த மாதிரி வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து ஷிஃப்டிங், நீங்கள் வந்து உங்களோட ஃபேமிலி எல்லாமே நீங்கள் எல்லாருமே நீங்கள் வந்து ஷிஃப்ட் ஆகிற மாதிரி ஏதாவது பிளான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி தோணலாம். ஓகேவா? அதுக்கான முயற்சிகளை இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ போதுண்டா, இது வரைக்கும் பட்ட அந்த விஷயங்களெல்லாம் போதும், இனி எல்லாத்துக்கும் ஒரு எண்டிங் கொடுத்துட்டு எண்டிங் கார்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்மளோட வேலையை பார்ப்போம். நம்ம வந்து ஒரு இனி நம்ம லைஃப்பில் வந்து ஒரு நல்ல சக்ஸஸ், இனி நம்ம வந்து இந்த அதாவது அந்த இடத்தையே விட்டு நீங்கள் வேறு ஊருக்கு ஷிஃப்ட் ஆகுற மாதிரி. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுது. அதுக்கான விஷயங்களை இன்றைக்கி நீங்கள் செய்வீங்க. ஓகேவா? மேபி இதை பார்க்குறவங்க உங்களோட எக்ஸ்பர்சன் உங்ககிட்ட பேச வரலாம், இல்லை அதுக்கான முயற்சிகளை நீங்களோ இல்லை அவரோ எடுக்கலாம். உங்களுக்குள்ளே அந்த ஒரு கம்யூனிகேஷன்ஸ் இன்றைக்கி ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. மோஸ்ட் ஆஃப் இது வந்து உறவுகளுக்கான விஷயமா இருக்குது, ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது. ஓகேவா? ஸோ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து கலெக்டிவ் ரீடிங், எனர்ஜி ரீடிங். ஓகேவா? ஒரு சிலருக்கு உங்களுக்கான ஒரு ஜாப்க்காக நீங்கள் இப்போ ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்க அந்த வேலையில் ஒரு இது இல்லை அப்படின்னாலும் புதுசாக நீங்கள் ஒரு விஷயம் ட்ரை பண்ணுறீங்க, புது ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்க, இல்லை வேறு ஒரு கம்பெனிக்கு நீங்கள் வந்து ஷிஃப்ட் ஆகணும், அங்கே வந்து கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீலிங்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா அங்கேருந்து ஒரு நல்ல ஒரு மெசேஜ், ஒரு கம்யூனிகேஷன் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அப்ராட் ஜாப் கூட உங்களுக்கு மேபி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி டே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கான அந்த நியூ டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கக்கூடிய தினமாக இன்றைக்கி இருக்குது. ஸோ எனர்ஜி நல்லா இருக்கிற நேரத்திலேயே எல்லாமே செஞ்சுக்கோங்க. ஓகேவா? காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல ஒரு பழமொழி, அந்த மாதிரி எப்போ உங்களுக்கு எனர்ஜி வந்து நல்லா ஹை பீக்கில் இருக்கோ அப்போ இந்த வேலையெல்லாம் பண்ணுங்கள், அப்போ உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஓகேவா? ஸோ மோஸ்ட் ஆஃப் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா மிதுனம், துலாம், கும்பம் அவங்களுக்கு அதிகமாக ரெசனேட் ஆகுது. சரியா?
ஸோ இன்றைக்கி ஒரு நல்ல நாள் உங்களுக்கு. நீங்கள் அதுக்கான விஷயங்களை வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இப்போ சொன்ன மாதிரி உங்களோட உறவுகளை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கான ஒரு நாள். உங்களோட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு நல்ல ஒரு நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு ஹைலி ஒரு பொசிஷனில் ஒரு ஷிஃப்டிங்காக இருக்கிற மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கும். அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக வந்து இன்றைக்கி டே நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஓகேவா? முயற்சி பண்ணுங்கள். God bless you. குருச்சரணம். அடுத்தது நம்பர் 2 சூஸ் பண்ணவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் 2 சூஸ் பண்ணவங்க உங்களுக்கு இன்றைக்கி ஒரு மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக கிளியராக இருக்கும். எந்த கன்ஃபியூஷனும் இருக்காது. கன்ஃபியூஷன் வரக்கூடாது அப்படின்ட்டு நீங்கள் வந்து ரொம்ப உங்களை வந்து ப்ரொடெக்டிவாக பார்த்துக்கிறீங்க. உங்களுக்கு வந்து அந்த உங்களை யாராவது வந்து எமோஷ்னலாக வந்து பிளாக் பண்ணணும், இவங்களை வந்து நம்ம வலையில் விழ வைக்கலாம் அப்படின்னு ஏதாவது ட்ரை பண்ணாலாம் கூட எதுவும் முடியாது. ஏன்னா நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் ஏதாவது முடிவு எடுத்தீங்கன்னா அதில் வந்து ரொம்ப கரெக்டாக எடுப்பீங்க. என்ன சொல்கிறது, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்ற மாதிரி, ஒரே ஒரு வார்த்தை ஒரு சொல் ஒரு வில் அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்க நீங்கள். ஸோ நீங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப உங்களோட மைண்ட் செட் கிளாரிட்டி எல்லாமே வந்து நல்லா இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முடிவுகள் சரியாக இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் உங்களோட வார்த்தையில் கவனம் வேண்டும். ஓகேவா? கொஞ்சம் மைண்ட், அதாவது யோசித்து பேசுங்க. ரொம்ப ஹார்ஸாக யார்கிட்டையும் பேசாதீங்க. கொஞ்சம் வார்த்தையில் கவனம் இருக்கணும். ஓகேவா? சரி, இன்றைக்கி டே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட புத்தி சொல்கிறத கேட்டு கிளியர் மைண்ட் செட்டோடு இருக்கீங்க. எந்த ஒரு விஷயம் யாராவது உங்ககிட்ட வந்து ஏதாவது புகார் கொடுக்க வந்தாலும் சரி, அதில் கரெக்டாக தெளிவாக எது கரெக்டு எது தப்புன்னு கரெக்டாக டிசிஷன் மேக்கிங் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்கள் விஷயத்துலையும் நீங்கள் கரெக்டாக உங்களோட விஷயத்தில் யாரையும் வந்து நீங்கள் இது பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு என்ன வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும், இது எது கரெக்டுன்னு தோணுதோ அதை வந்து கிளியர் கட்டாக பேசிடுவீங்க. ஸோ தெளிவாக இருக்கிற உங்கள் மைண்டும் புத்தியும் உங்களுக்கு வந்து தெளிவாக இருக்குது. ஓகேவா? So God bless you. குருச்சரணம். Number 3 choose பண்ணவங்களுக்கு இன்றைக்கி என்ன கைடன்ஸ் பார்க்குறோம்? ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் 3 சூஸ் பண்ணவங்களுக்கு இன்றைக்கி குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை, அமைதி, சந்தோஷம் நிலவும். அதாவது உங்களோட பெரியவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து உங்களோட மூதாதையர் வழிபாடு பண்ணுங்கள். அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ்லாம் நல்லா இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு வந்து உங்களோட சொத்து சம்மந்தமான விஷயங்கள் அதில் ஏதாவது இழுபறி எல்லாம் உங்களுக்கு இருந்துட்டு இருந்ததுன்னா அதுக்கான முயற்சிகள் நீங்கள் இந்த இன்றைக்கி டே வந்து ஏதாவது ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாசிபிலிட்டியாக நடக்கும். நீங்கள் வந்து உங்களோட குலதெய்வத்தை வழிபடணும், மூதாதையர் வழிபாடு பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து இன்னும் நல்லா உங்களுக்கு வந்து பவர், உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற அந்த விஷயங்களில் சக்ஸஸ் கொடுக்கும். ஓகேவா? குடும்பத்தில் அமைதி ஒற்றுமை இருக்கும். பெரியவங்களோட அந்த பிளஸ்ஸிங்ஸ், அவங்களோட அந்த பூர்வீக சொத்துக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கான முயற்சிகளை நீங்கள் இன்றைக்கி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? இன்றைக்கி டே ரொம்ப, அதாவது குடும்பத்தோடு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் மோஸ்ட் ஆஃப் அந்த மாதிரியும் தெரியுது. ஓகேவா? ஸோ உங்களோட அம்மா அப்பாவோட, உங்களோட பிள்ளைங்களோட இதை பார்க்குறது வந்து ஒரு குடும்பத் தலைவர் தலைவியாக இருந்தீங்கன்னா நீங்கள் டெய்லி நீங்கள் உங்களோட ஒர்க் டென்ஷனில் ஃபேமிலியோடு உட்காந்து 10 நிமிஷம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட ஸ்பெண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு இருக்கலாம். பட் அப்படி இருந்தால் கூட இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒன்றா இருந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ஸை நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி, அதுக்கு இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. எல்லோரும் ஒன்றா இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை இன்றைக்கி ஏற்படும். அதே மாதிரி அவங்களோட மணி எனர்ஜி, அவங்களோட எனர்ஜி, அந்த மூதாதையரோட அந்த பிளெஸ்ஸிங்ஸும் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பழைய பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறது கூட இன்றைக்கி வந்து கிடைக்கலாம். அதுக்கான விஷயங்களுக்கு நீங்கள் முயற்சியும் பண்ணலாம். ஓகேவா? ட்ரை பண்ணி பாருங்கள். God bless you. குரு சரணம். அடுத்தது நம்பர் 4 சூஸ் பண்ணவங்களுக்கு Universe ஏஞ்சல்ஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் 4 சூஸ் பண்ணவங்க இன்றைக்கி நீங்கள் ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள், அது what ever it is, நீங்கள் என்ன ஒரு உங்களோட லவருக்காக இல்லைன்னா உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக இல்லை உங்களுக்காக செல்ஃபாக என்ன ஏதாவது செஞ்சு கொடுக்கணும், அவங்க என்ன கேட்டாலும் சரி உங்களால் செஞ்சு தர முடியும், அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி இருக்க ஒரு சூப்பர் ஹீரோவாக இருக்கீங்க. இதை பார்க்குறது ஒரு ஃபீமேல் எனர்ஜின்னா ஹீரோயின் சாதிச்சு காமிப்பீங்க. ஓகேவா? நீங்கள் அடுத்தவங்களுக்கும் செய்வீங்க, நீங்கள் உங்களையும் வந்து நல்லா ஒரு க்ரியேட்டிவாக வச்சுருப்பீங்க, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. இன்றைக்கி எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க மீன்ஸ் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலுமே அதில் சக்ஸஸ் பார்க்கணும், அதில் வந்து A to Z எல்லாமே தெரிஞ்சு தான் நீங்கள் அதில் வந்து இன்வால்வ் ஆவீங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து அவசரப்பட்டு இறங்கிட்டு அதுக்கப்புறமா திரும்ப ரிட்டன் வருவாங்க, அது செட் ஆகலைன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் செய்யறதுக்கு இறங்கிட்டீங்கன்னா அதை ஃபினிஷ் பண்ணிட்டு தான் வெளில வருவீங்க. அது இறங்குறதுக்கு முன்னாடி 4 வாட்டி அதை அனலைஸ் பண்ணி அது A to Z எல்லாமே தெரிஞ்சுக்குவீங்க. அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் பர்சன் நீங்கள். ஓகேவா? ஸோ எந்த விஷயத்தையுமே சாதிச்சு முடிப்பீங்க. உங்களோட எனர்ஜி லெவல் உங்களுக்கே தெரியாது.
அப்படி ஒரு பொட்டென்ஷியல் இருக்குது உங்களுக்கு. ஓகேவா? இப்போ நீங்கள் புது முயற்சிகள், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இன்றைக்கி ஏதாவது ஒரு பிஸ்னஸ்க்காகவோ இல்லைனா ஒரு புது வேலைக்காகவோ இல்லை உங்கள் உறவுகளுக்காக, ஒரு சிலர் வந்து உங்களோட புது ப்ரப்போசல் பண்ணணும், இப்போ திருமணத்துக்காக ட்ரை பண்ணுறீங்க, இல்லைனா உங்கள் லவ்வை வந்து சொல்லணும் அப்படி சொல்லி உங்களோட இது வந்து ப்ரப்போசல் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாலும் சரி, உங்களோட அந்த லைஃப் பாண்டிங் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படி பண்ணாலும் சரி, அது A to Z நல்லா தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் செய்வீங்க. அதனால் அது வந்து சக்ஸஸாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து எந்த மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணலான்னா எல்லோ யூஸ் பண்ணுங்கள் அதிகமாக. எல்லோ அண்ட் ஒயிட்டு. ஓகேவா? ரெட் கலர் கூட உங்களுக்கு மேட்ச் ஆகும். ரெட்டு, ஒயிட்டு, எல்லோ யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? அது மாதிரி ஏதாவது ஃப்ளவர் உங்கள் கூட வச்சுக்கோங்க. இல்லைனா பூஜை அறையில் அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வாங்கி நீங்கள் அந்த பூஜை அறையில் வச்சு நீங்கள் வந்து ப்ரே பண்ணுங்கள். சரியா? ஸோ மொத்தத்தில் இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான டேவாக இருக்கும். நீங்கள் எதை எடுக்கிறீங்களோ அந்த வேலையில் வெற்றி. ஓகேவா? சக்ஸஸ். God bless you. குருச்சரணம். இப்போ நம்பர் 5 சூஸ் பண்ணவங்களுக்கு Universe என்ன கைட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். Universe angels guidance. Friends, number 5 choose பண்ணவங்க இன்றைக்கி கொஞ்சம் ஓய்வாக இருக்கணும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக ரெஸ்ட் எடுங்க. ஏன்னா வாரத்தில் எல்லா நாளும் ஓடிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. ஏதாவது ஒரு நாள் வந்து ரெஸ்ட்டு வேணும், மைண்டுக்கு ரெஸ்ட்டு வேணும், உடம்புக்கு ரெஸ்ட்டு வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ரெஸ்ட் எடுங்க. ஓய்வு எடுக்கக்கூடிய நாள் இன்றைக்கி. ஓகேவா? இது கலெக்டிவ் ரீடிங், எனர்ஜி ரீடிங். ஓகேவா? ஒரு சிலருக்கு அப்படி தாட் இருக்கும். அப்படி தாட் இருந்ததுன்னா நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம். ஆனால் ஒரு சிலர் அப்படி இல்லை. ஒரு சிலருக்கு எப்போவுமே இப்படி தான் இருக்குது, கொஞ்ச நாளாகவே நான் இப்படி தான் ரெஸ்ட்டு ரெஸ்ட்டு ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் ஆகிடுது உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சில பேருக்கு ஒரு கொஞ்சம் சிக்காக இருக்க மாதிரி காமிக்குது. நீங்கள் வந்து இன்றைக்கி உங்களோட ஹெல்த்து கவனம் வேணும். ஹெல்த்து, மைண்டு இதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நிறைய வேலைகள் இருக்குது. ஆனால் அந்த கமிட்மெண்ட்டெல்லாம் விட்டுட்டு அதை அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்மான் பண்ணுறீங்க. அதை தள்ளி தள்ளி ஒத்தி வைக்கிறீங்க. எல்லாத்தையுமே வந்து அப்புறம் பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணலாம், ஒரு வாரம் கழித்து பண்ணிக்கலாம், அந்த மாதிரி யாராவது தோணுதா? அந்த மாதிரி இருந்தீங்கன்னா அப்புறம் உங்கள் சக்ஸஸை எப்படி நீங்கள் எட்டி பிடிக்க முடியும்? அன்னன்னைக்கு செய்ய வேண்டிய வேலை நான் அன்னன்னைக்கு செஞ்சால் தான். இப்போ ஒரு வேலையை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, அதில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை வந்து நீங்கள் வந்து ஃபோக்கஸிங்காக பண்ணுறீங்களோ அப்போ தான் அந்த டீமில் இருக்கிறவங்க எல்லாம் ஒழுங்காக ஒர்க் பண்ணுவாங்க, அதோட அவுட்புட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னா போட்ட இன்புட்டுக்கு அவுட்புட் எப்போ வரும்? அது ஒரு வாரம் தள்ளி வந்தால் பரவாயில்லையா? ஸோ எல்லாத்துக்குமே வந்து உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இப்போ ப்ரையாரிட்டி கொடுங்க. ஏன் இந்த லேகிங் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. யாருக்காவது இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூ இருக்குது, மைண்ட் வைஸ் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, இது எதனாலன்னு கூட என்னால் சொல்ல முடியல, அப்படிலாம் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இருக்கவே இருக்குது டிவைன் பாத். ஓகேவா? ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கான ரெமெடி எடுத்துக்கோங்க. ஒரு பர்சனல் ரீடிங் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன இந்த இல்னஸ் வந்து நார்மலாக நீங்கள் ஒரு இங்கிலீஷ் மெடிசன் போட்டாலே சரியாயிடுமா, இது ஆரா சக்ரா பிளாக்கேஜஸ்னால வருதா, இல்லை இது வேறு ஏதாவது பிரச்சனையா, இல்லை உங்களுக்கு வந்து இப்போ டைம் வந்து இந்த தசாபுத்தி சொல்லுவோம் இல்லையா, இந்த ஒரு இதெல்லாம் வந்து மாறுறதுனால இப்போது வந்து நிறைய அந்த கிரகங்கள் பயிற்சியெல்லாம் நடக்குதே, அதனால் கூட உங்களுக்கு அதோட பாதிப்புகள் இருக்கா? அவங்களோட பாதிப்புகள் கிடையாது, அந்த எனர்ஜியை உங்களால் ஈர்த்துக்க முடியாதனால தான் இப்போது நீங்கள் ஸ்ட்ரகிளில் இருப்பீங்க. ஒரு சிலருக்கு சொல்கிறேன், சரியா? ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்குது இந்த ஒரு கார்டில். நான் எனக்கு இவ்வளோ சொல்ல சொல்கிறாங்க, பார்த்துக்கோங்க, சரியா? சில பேருக்கு நர்வஸ் சிஸ்டம் பாதிப்பு இருக்குது, நர்வஸ் சிஸ்டம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் இமீடியட்டாக சரி பண்ணிக்கோங்க. Okay, God bless you. குருச்சரணம். இப்போது நம்பர் 6 சூஸ் பண்ணவங்களுக்கு Universe ஏஞ்சல்ஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க பார்க்குறோம். நம்பர் 6 சூஸ் பண்ணவங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக நீங்கள் வளர்க்குற பெட்டு அவங்களோட ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. உங்களை வந்து ஒரு பேஷனேட்டாக நீங்கள் வந்து வச்சுக்குவீங்க. உங்களோட வேலையில் மட்டும், அதாவது உங்கள் மேலே செல்ஃப் லவ் இருக்கும் உங்களுக்கு. அதுதான் செல்ஃப் லவ் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இதை நான் சொல்கிறேன். உங்களை வந்து நீங்கள் எப்போ செல்ஃப் லவ் பண்ணுறீங்களோ அப்போ மற்றவங்களுக்கும் உங்களை பிடிக்கும். ஓகேவா? அந்த மாதிரி உங்களையே நீங்கள் வந்து ரொம்ப லைக் பண்ணி உங்களை வந்து பேஷனேட்டாக உங்கள் வேலையில் உங்களை வந்து ஒரு தனித்துவமாக உங்களை வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணக்கூடிய நாள். ஸோ இது வந்து வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற லேடிஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு என்டர்பிரைனராக இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை சினி ஃபீல்டு, இல்லைன்னா நீங்கள் வந்து டிவி சீரியல் ஆக்டர்ஸ் அந்த மாதிரி, அப்புறம் வந்து மாடல் ஆக்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னாலும், பியூட்டிஷியன் லைனில் இருக்கீங்க அப்படின்னாலும் ஓகேயா, எல்லாருக்குமே இது வந்து பொருந்தும். ஸோ உங்களை வந்து நீங்கள் ஒரு பெஸ்ட்டாக ஒரு அப்படியே உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு அக்கறை இன்றைக்கி இருக்கும். நான் வந்து தனித்துவமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏகராக இருப்பீங்க. ஸோ அதுக்கான முயற்சிகளை செய்வீங்க. உங்களுக்கு மணி இன்கம், திடீர் பண வரவு கூட இன்றைக்கி ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது கைஸ். ஸோ ஹாப்பியாக இருக்கீங்க. God bless you. குருச்சரணம். இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நான் இப்போ நிறைய உங்களுக்கு அந்த இதெல்லாம் கொடுத்துட்ருக்கேன் இல்லையா, டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். அப்புறம் நம்மக்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து காண்டாக்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. உங்களுக்கு நடக்கிற அந்த சைன், அந்த Universe கொடுக்குற அந்த சைன் எல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்க, அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகுது அப்படின்னா thank பண்ணுங்கள், கிராட்டிடியூட் சொல்லுங்கள், கமெண்ட்டில் கூட நீங்கள் போடலாம். உங்களுக்கு அதோட அந்த பலன் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் போட்டிங்கன்னா நிறைய பீப்புள் பார்ப்பாங்க, அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். ஓகேங்களா? Universe க்கு நீங்கள் வந்து உங்களோட கிராட்டிடியூட் நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறதுனால மட்டும் இது இல்லை, நீங்கள் சொல்கிற விஷயம் 4 பேருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் சில விஷயங்கள்லாம் நான் சொல்கிறது ஒரு சிலருக்கு டக்குன்னு அப்படியே பிடிச்சிக்குவீங்க, கற்பூரம் மாதிரி பிடிச்சி டக்குன்னு அடுத்த ஸ்டெப்பு முன்னேறி போயிடுவீங்க. நீங்கள் அதில் சக்ஸஸ் பார்க்குறீங்க அப்படின்னா அடுத்தவங்களுக்கும் அதை சொல்லுங்கள், அதுவே ஒரு குட் கர்மா தான் உங்களுக்கு. ஓகேவா? சரி, வேறு யாருக்காவது பர்சனல் ரீடிங் உங்களுக்கு வந்து ஆரா ஸ்கேன், ஆரா செக் பண்ணணும், சக்கராவில் பிளாக்கேஜஸ் இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து இந்த நம்பரை ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து அதுக்கான ரீடிங் எடுத்துக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணாதீங்க, இதுக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ தான் நான் வந்து உங்களுக்கு எந்த விஷயத்தில் நீங்கள் லேகிங் இருக்குது, என்ன ஏதுன்னு என்னால் உங்களுக்கு சொல்ல முடியும். அந்த டைமில் உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் கரெக்டாக நான் என்னால் கொடுக்க முடியும். சரியா? லேகிங் எங்கே இருக்கோ, இப்போ இன்கேஸ் உங்களுக்கு ஆரா பிளாக்கேஜஸ் இருந்தால் அதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு என்ன எப்படி பார்க்கணும், ஆரா ஸ்கேன் வேணும்னா அதுக்கு என்ன பண்ணணும், இல்லை உங்களுக்கு பிஸ்னஸில் தொடர்ந்து ஃபெயிலியர் ஆகுது, இல்லை மேரேஜ் லைஃப்பில் இருக்குது, இல்லைனா உறவுகள்கிட்ட ரொம்ப கிளாஷ், ஃபேமிலியில் சரி, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களை வந்து ரொம்ப சில பர்சன் வந்து இது பண்ணிகிட்டே இருக்காங்க, டாக்ஸிக் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தும் அந்த டாக்ஸிக் மனிதர்கள்கிட்ட இருந்தும் உங்களை எப்படி நீங்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது, இதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது கைஸ். ஸோ உங்களுக்கான அந்த விஷயங்கள் பர்டிகுலராக எதில் லேக் ஆகிறீங்களோ அதை சொல்லுங்கள். ஓகேங்களா? அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து வெளியில் வரணும். தீர்வு உங்களுக்கு சில பேருக்கு இன்ஃபர்மேஷன் மட்டும் போதுனாலும் பர்சனல் ரீடிங்கில் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவேன். உங்களுக்கு தீர்வு வேணும், இதிலேருந்து நான் வெளியில் வரணும், எனக்கு வந்து பெர்மனெண்ட் ஒரு தீர்வு வேணும், பர்மனெண்ட்டாக நான் இதில் இந்த பிரச்சனையிலேருந்து வெளில வரணும்னா அதுக்கும் ரெமெடி இருக்குது. ஓகேவா? ஸோ எல்லாத்துக்குமே நம்ம டிவைன் பாத் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கு தேவைப்படுற இன்ஃபர்மேஷனை நீங்கள் வந்து கேதர் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதனால் கால் பண்ண வேண்டாம். நான் சொன்ன மாதிரி டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த், நேம் அனுப்புங்க. சில பேருக்கு வந்து ஜாதகம் பார்க்கணும்னாலும் சரி, திருமண பொருத்தம் பார்க்கணும்னாலும் சரி, திருமண பொருத்தத்துக்கு அப்புறம் நான் வந்து சொல்லியிருக்கேன் ஆரா ஸ்கேனிங் இருக்குது, அதை பண்ணிவிட்டு நீங்கள் திருமண பொருத்தம் கூட பாருங்கள். திருமண பொருத்தம் மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்னால் எதுவுமே இதை சொல்ல முடியாது. திருமண பொருத்தம் உங்களோட இதுக்காக நீங்கள் வழி வழியாக அதை தான் பண்ணிட்டு வரீங்க. அதை விட இதுதான் உங்களுக்கு ஆரா ஸ்கேன் is important. ஒரு சிலருக்கு ரீகன்சிலேஷன் இருக்குது, ஃபஸ்ட்டு கார்டே ரீகன்சிலேஷன் காமிச்சுது. ஓகேவா? ஸோ ரீஜாயினிங் பண்ணுறீங்க, இது வந்து லவ்வராக இருக்கலாம், திருமணமானவங்களாக இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறீங்கன்னா உங்களோட ஆராவும் அவங்களோட ஆராவும் மேட்ச் ஆகுதா, உங்களுக்கு பிளாக்கேஜ் ஏதாவது இருக்கா, பிளாக்கேஜஸ் இருந்து நீங்கள் அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிவிட்டு ரீஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்கான பவுண்டிங்காக அது இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கிளியர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. God bless you. குருச்சரணம்.